அப்ப அவர் வந்து நேரம் வந்து அரசியல் வியாபாரி இருக்காரு. அப்ப அவர் யாரு? அவர் அரசியல் விபச்சாரி. அப்ப அவர் யாரு? ஏன்ட்டு தானே வாங்கினாரு. நான் எல்லாத்தையும் பொறுத்துன்னு இருக்கிறேன். ஏன்னா வந்து கடவுள் சொல்லிக்கிறாரு, ராயப்பா உன் வாளை உரையில் போடு, ஏனெனில் வாளை எடுப்பவன் வாளால் மடிவான் என்பதை நான் உனக்கு சொல்கிறேன் என்று இயேசு பிரான் சொல்லுகிறார். தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் என்று சொல்ற பகவத்கீதை என்ன சொல்லுது? மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலைகுலைந்து போகச் செய்யும் கால சூழ்நிலைகள், அன்பின் இழப்புகள், நண்பர்கள் உறவினர்களின் சூதுக்கள், இவையெல்லாம் மானிட வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகள். இது போன்ற போராட்டங்களை எல்லாம் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்கின்ற மானிடன் எவனோ அவனே மிகச்சிறந்த பராக்கிரமம் பொருந்திய வெற்றியாளனாக பரிணாமிக்கின்றான் என்பதற்காக எல்லாத்தையும் பொறுத்துன்னு போறேன். எவ்வளவு வேணாலும் தூற்றுங்க, தூற்றுவார் தூற்றலும் போற்றுவார் போற்றலும் போகட்டும் நாரதனாயிருக்கின்ற மாதிரி மக்கள் தூற்றுறோம். நாங்க மக்களுக்கு நல்ல செய்ய தான் வந்திருக்கிறோம். நான் ஒருத்தரை கொண்டு வந்திருக்கிறேன், எங்களுடைய பாஸ் அவர் வந்து பாண்டிச்சேரி நல்லது செய்ய போறாரு. நீங்க ஒரு வருஷத்துக்கு முப்பது கோடி ரூபாய் ஒவ்வொரு எம்எல்ஏக்கு, ஒரு தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏக்கு ஒரு கோடி ரூபாய் செய்யறாங்க. ஸோ எங்க பாசு கூட்டு வரும், மொத்தமே முப்பது கோடி அவரே கொடுத்துட்டு போவாரு. எல்லா தொகுதியும் செஞ்சுட்டு போட்டோமே, நல்லது நாடு நடக்குள்ள நல்ல விஷயம் தானே. நீங்க இது வரைக்கும் என்ன பண்ணுவீங்க? எல்லாம் கொள்ளாட்சி கொள்ளாட்சி உங்க வீட்டு தானே ரொப்பனீங்க. எங்கால் எல்லாம் கல உங்க கள்ளப்படி தான் ரொப்பனீங்க. எங்கால் சம்பாரிச்சு வச்ச கொண்டாந்து பாண்டிச்சேரி மக்களுக்கு கொடுக்குறன்றாரு. அதை போய் எடுத்துக்கொண்டிருந்தும் நல்லது செய்யறது யாருடைய தீர்ப்பு? மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் பார்க்கட்டும். நாங்க நல்லது செய்யறதுக்காக தான் நான் கூட்டு வந்திருக்கிறேன். அதனால நீங்க எவ்வளவு வேணாலும் எழுதுங்க, யார் வேணாலும் தூண்டி விட்டு என்ன வேணாலும் போஸ்ட் விட்டுங்க, எதுக்குமே கவலைப்படலை. நான் பொறுத்து நான் வந்து கிறிஸ்தவன், நான் வந்து என்னுடைய பைபிளை ஃபாலோ பண்றேன், பகவத்கீதையை ஃபாலோ பண்றேன். எல்லாத்துக்கும் நான் பொறுமை காத்து தான் இருப்பேன். எவ்வளவு வேணாலும் பேசிக்கோங்க, அதை பத்தி தப்பு இல்லை. இங்க பாண்டிச்சேரி நல்ல நடக்கிறதுக்காக சில விஷயங்கள் செய்யறோம். இதுக்காக போங்கு போராட்டம்னு ஒண்ணுமே பண்ணல. அவரை வந்து கூட்டு வந்து ஒரு விழா தான் நடத்தணும். நீங்க வந்து நின்னுனா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், என் தொகுதி வளர்ச்சி அடையணும், அவ்வளவுதான். அவர் என்ன சொன்னார், இப்ப எதுவும் பேசுறதுக்கு இல்லை, பொறுமையா சொல்றேன்னு. அதுக்குள்ள இவங்கெல்லாம் உள்ள பார்த்துட்டு வேலை பார்த்தாங்க. ஏன்னா அது கட்சி ரீதியான ஒரு மீட்டிங்கே கிடையாது. நாங்க கட்சி ரீதினா எங்க தலைவர் போஸ்ட் இல்லாம நாங்க வைக்கவே மாட்டோம். எங்களுடைய ஆதரவாளர் நாங்க யார் யார் வந்தோமோ அவங்களுடைய போஸ்ட் வந்து வச்சாங்க. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? எங்களுடைய ஆதரவு நாங்க வந்து கூட்டம் வந்து அவரை மட்டும் வந்து முன்னிறுத்தி பண்ணணும். இது கட்சியோட ஃபங்க்ஷன் இல்லை, இது அறக்கட்டளை ஃபங்க்ஷன். அதுதான் விஷயம். இது எதுவுமே புரிஞ்சுக்காம பிரஸ் மீடியா வந்து ஏதாவது ஒண்ணு கிடக்குன்னு சொல்லி அதை எப்படி பெருசாக்கிட்டாங்கன்றது தான் விஷயம். நீங்க பேசுங்க. ஐயாங்க ஒரு விஷயம் நான் இதை குறுக்கல குறுக்கல சொல்றேன். அப்பயே என்ஆர் ஐயா என்கிட்ட சொன்னாரு, பக்கத்துல உட்காந்து சொன்னாரு, Johnkumar Narayanasamyக்கா நீ தொகுதி விட்டு தர, அவர் ஒரு ஆள் கூட ஒரு நாள்ல கூட செஞ்சிடல, உனக்கு மட்டும் நல்லா செய்ய போறாரு, தயவுசெய்து விட்டு கொடுக்காருன்னாரு. நான் அதை யார் பேச்சையும் கேட்கல, அவருக்கு விட்டு கொடுத்து அவரை முதலமைச்சராக்கணும் அப்படின்னு அதை நினைச்சேன். ஆனா அது இப்பேற்பட்ட ஒரு பழியும் சொல்லுவாருன்றது அது இப்படி வந்து அவர் ஒரு பெரிய புனிதமான இடத்துல தகப்ப ஸ்தானத்தை வச்சிருந்தேன். அவர் பேசுற பேச்சு வந்து இந்த அரசியலுக்கே நாகரிகமான ஒரு பேச்சு இதான் சொல்லிக்கிறேன். அன்னைக்கே என்ன ஐயா பேச்சை கேட்டிருந்தாலும் வச்சாங்களேன், இன்னைக்கு அவர் வந்து முதலமைச்சரே இல்லை. நான் அன்னைக்கு ஒரு ஆள் மட்டும் விசாரணை பண்ணா பாண்டிச்சேரியில எந்த தொகுதியில அவர் தோத்தா இருப்பாரு. ஒட்டுமொத்தமா என் தொகுதியா இருக்கும் தான் யாரும் வந்து அங்க ஒன்றும் பண்ண முடியல, மற்ற எந்த தொகுதியாலும் அவர் தோத்தா இருப்பார். என்ஆர் ஐயா அன்னைக்கே சொன்னார், ஜான்குமார் ஒரு காலம் விட்டு கொடுக்காது, ஒரு ஆள் கூட நல்லது செய்யல அவர் அப்படின்னு. ஆனா எதுவுமே கேட்கல. அவருக்காக அவர் மனு முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்த விளைவு இன்னைக்கு என்னடான்னா இந்த மாதிரியான ஒரு பேசிட்டார். அப்ப அவர் என்னன்னு கேட்கு, ஏன்னா ஒரு பட்ச
ஒரு அமைச்சர் தரணுங்கிறதுக்காக தான் நீங்க
தாராளமா எனக்கு அமைச்சர் தான் சொன்னாங்க, எனக்கு ஆனா விட்டு கொடு. ஆமா ஆமா விட்டு கொடுத்தேன் நான்.
புரியல. அதாவது தொகுதி மக்கள், அவரு தொகுதி மக்கள் நல்லா செய்யணும்.
ஏங்க அதுக்காக நீங்க எவ்வளவு எவ்வளவு கெட்ட பேர் கொடுத்தீங்கன்னா பத்து பைசா கொடுக்கல. எனக்கு கேட்டா நூறு கோடி கொடுத்துட்டா ஐம்பது கோடி கொடுத்துட்டாங்க. ஏன் என்னங்க இல்ல, நான் வந்து ராஜினாமா பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, எனக்கு டெல்லி பிரதிநிதியா கொடுத்தாங்க. சரி அதையும் விட்டு வர சொல்றீங்களா?
சார், அதுதான் அவர் என்ன சொல்றாருன்னா, பணத்துக்காகவும் பதவிக்காகவும் தான் அவர் வந்து இந்த வேலையை பாக்குறாரு.
அதாவது இல்ல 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 இல்ல
அதனால விபச்சார
அப்ப அவர் யாரு? அப்ப அவர் யாரு? அப்ப அது கொச்சா சொல்லணுமா? நீங்களே போட்டுக்கோங்க. அப்ப அவர் ஏன்ட்ட அப்ப ஏன்ட்ட பண்ணா அவருக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்னங்க?
அவர் ராஜினாமா ஏன் இவரு
இல்ல இல்ல அதை சொல்ல, அவரு அவர் இப்படிதான் சொன்னாரு, அதுக்கு கொச்சா நீங்க அப்படியே எழுதிக்கோங்க. சொல்றது புரியுதா புரியலையா? அப்ப அவர் யாரு?
இவர்கிட்ட ராஜினாமா சொல்லி ஏன் இவரு கேட்கணும்?
இல்ல அதை சொல்லுங்க, என்ன இப்படி சொல்லிட்டாருல, அப்ப அவர் யாரு?
சரி, அவங்க கட்சி
நீங்க நீங்க வேணா கொச்சா எழுதிக்கோங்க, நான் சொல்ல விரும்பல.
முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி காமராஜர்
சார் யார் ஒண்ணு கேட்டு சார் அப்படிதான் சொன்னேன். இல்ல இல்ல இல்ல, நீங்க என்ன சொல்ற, ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் எந்த தொகுதி வேணாலும் நிக்கலாம், சட்டம் அதான் சொல்லுது.
ஏங்க பாண்டிச்சேரியில எந்த மூலையில அவர் சோத்திர போறாரு? ஏங்க உங்களுக்கே நல்லா தெரியும், வேணும்னா தெரியும்.